சங்கீதம்119:85. உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள். எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது அவன் மனைவியாகிய கிரேசும் அவனுடைய சிநேகிதர்கள் எல்லாரும் அவளை பார்த்து, 50 முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்ய வேண்டும், அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும், பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள். இந்த காரியம் ஆமானுக்கு நன்றாய் கண்டதினால் தூக்கு மரத்தை செய்வித்தான். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த 85வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், உம்முடைய வேதத்திற்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக நேரங்களில் சோர்ந்து போவது எதை குறித்து சோர்ந்து போகிறோம் என்றால், நமக்கு விரோதமாய் அநேகர் என்ன செய்கிறாங்க, செயல்படும் போது நாம் என்ன செய்கிறோம், சோர்ந்து போகிறோம். அதுல இந்த வசனம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு குழிகளை வெட்டினார்கள். பொதுவாக குழிகளை வெட்டினால் இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் விழுந்து போவார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டாங்க, விழமாட்டாங்க. நமக்கு இந்த மிருக ஜீவன்களை பற்றி தெரியும். இந்த யானையை பிடிப்பதற்கு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு தந்திரம் என்னன்னா, ஒரு பெரிய குழியை வெட்டி என்ன செய்யிருப்பாங்க, வைத்திருப்பாங்க. அந்த குழியில யானை வந்து விழுந்தோடனே என்ன செய்ய முடியாது, அது ஓட முடியாது. அது அப்படியே என்ன செய்யும், வெளியே வரவும் முடியாது. ஒரு பெரிய குழியை வெட்டி வச்சிருப்பாங்க. அந்த யானையை பிடிப்பவர்கள் அந்த யுக்தியை பயன்படுத்தி தான் என்ன செய்வாங்க, யானையை என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. மற்றபடி யானையை பிடிப்பது ரொம்ப கடினம். ஆனால் இன்றைக்கு என்ன வந்திருக்கு, மயக்க ஊசி வந்திருக்கு. என்ன செய்வாங்க, மிருக ஜீவன்கள் ஏதாவது ஊருக்குள்ள வந்ததுன்னா என்ன செய்வாங்க, மயக்க ஊசி செலுத்தி என்ன செய்கிறாங்க, பிடிக்கிறாங்க. அப்புறம் இப்போ அந்த யானைகளை பிடிக்கிறதுக்கு இப்போ கும்கி யானைன்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா ட்ரெயின் பண்ணுறாங்க யானைகளை பிடிப்பதற்கு. அந்த யானையை ட்ரெயின் பண்ணி என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் இப்படிலாம் கிடையாது. ஒரு பழைய காலத்தில் அந்த யானையை பிடிப்பது என்பது ரொம்ப கடினமான காரியம். அப்போ மயக்க மருந்தெல்லாம் கிடையாது. அப்போ என்ன செய்வாங்க, யானையை பிடிப்பதற்கு என்ன செய்வாங்க, பெரிய பள்ளத்தை வெட்டி வச்சிருப்பாங்க. அந்த குழியில் என்ன செஞ்சிடும், அந்த யானை வந்து விழுந்துரும். அப்புறம் என்ன செய்வாங்க, அந்த யானையை என்ன செய்யணும் யோசித்து என்ன செய்வாங்க, அதை பிடிப்பாங்க. ஆனால் இந்த வேத பகுதியில் அந்த மிருக ஜீவன்களை நம்ம என்ன செய்யலாம், பிடிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய குழி வெட்டப்பட்டாலும் அந்த குழி அந்த கர்த்தருடைய பிள்ளைகளை என்ன செய்யாது, ஒன்றும் என்ன செய்யாது, செய்யாது. அவர் சொல்லுகிறார், எனக்கு குழிகளை என்ன செய்கிறார்கள், வெட்டினார்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் உலக பிரகாரமான வாழ்க்கையில நாம் என்ன செய்யக்கூடாது, எவ்வளவு தூரத்திற்கு நமக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் அதை பற்றி நாம் கவலைப்படாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய உலக பிரகாரமான வேலைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அதை தான் இந்த எஸ்தர் சரித்திர புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த வேத பகுதியில் மொர்தெகாயுக்காக ஒரு பெரிய ஒரு குழி வெட்டப்படுகிறது. அந்த குழிக்கு கொடுக்கப்படுகிற பெயர் என்னவென்றால், 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல வாசிக்கிறோம், தூக்கு மரம் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த மொர்தெகாய்க்கு அந்த ஆமான் என்கிறவர் என்ன செய்கிறார்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு குழியை வெட்டுகிறார். அந்த குழி எதற்கு, எப்படியாவது என்ன செய்யணும், இந்த மொர்தெகாயை நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படியாவது என்ன செய்யணும், கொலை செய்ய வேண்டும். எப்படியாவது என்ன செய்யணும், இந்த மொர்தெகாய் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த மொர்தெகாவை நாம் என்ன செய்யணும், அழிக்க வேண்டும். இதற்கு ஆமான் அவருடைய குடும்பம் செய்யக்கூடிய வேலை தூக்கு மரம். ஆனால் வேதத்துல வாசிக்கிறோம், அந்த படுகுழியை வெட்டின அந்த ஜனத்திற்கு, அந்த ஆமானுடைய குடும்பத்திற்கு மோசமான அழிவு என்ன செய்தது, வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் படுகுழியை நாம் வெட்டும்போது நாம் மோசமான அழிவுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு வசனத்தை எஸ்தர் சரித்திர புஸ்தகத்திலிருந்து வாசிப்போம். எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையான ஒரு வசனம் என்னவென்றால், தவறு செய்தது யார் தான்? ஆமான் தான். ஆனால் தண்டனை அந்த சந்ததியே இல்லாமல் போவதற்கான ஒரு அழிவை அந்த சந்ததி என்ன செய்கிறது, சந்திக்கிறது. 13வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். 9:13. அப்பொழுது எஸ்தர் ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் இன்றைய தினத்துக்கு கட்டளையின்படியே சூசானில் இருக்கிற யூதர் நாளை தினமும் செய்யவும் ஆமானின் 10 குமாரின் உடலை தூக்கு மரத்தில் தூக்கி போடவும் உத்தரவாக வேண்டும் என்றாள். 14வது வசனம். அப்படியே செய்யும்படிக்கு ராஜா உத்தரவு கொடுத்தான். அதற்கு சூசானிலே கட்டளை பிறந்தது. ஆமானின் 10 குமாரருடைய உடலையும் தூக்கி போட்டார்கள். இந்த வேத பகுதியில பார்க்கிறோம், படுகுழியை வெட்டி எப்படியாவது என்ன செய்யணும், இந்த மொர்தெகாயை என்ன செய்யணும், அவர் என்ன செய்யணும், கீழே தள்ளணும், எப்படியாவது அவர் என்ன செய்யணும், அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி இந்த ஆமான் அந்த குடும்பம் முயற்சி செய்கிறாங்க. அதனுடைய விளைவு என்ன, அவர்களுடைய சந்ததியே இல்லாமற் போகிற அளவிற்கான ஒரு பெரிய ஒரு சாபத்தை என்ன செய்கிறார்கள், பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், படுகுழியை வெட்டவும் கூடாது. அது மாத்திரமல்ல, யார் நமக்கு விரோதமாய் வெட்டினாலும் நாம் என்ன செய்யணும், கர்த்தருடைய வேதத்தை என்ன செய்யணும், தியானிக்கணும். கர்த்தர் மேல என்ன செய்யணும், நம்பிக்கையாக இருக்கணும். அப்பேற்பட்ட கிருபைகளை ஆண்டவர் யாருக்கு கொடுத்தாங்கன்னா தாவீதுக்கு கொடுத்தார். அந்த தாவீதுடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள்ல கர்த்தரை பாடி என்ன செய்கிறார்? ஆராதிக்கிறார். கடினமான சூழ்நிலைகள்ல உம்முடைய வேதத்தை தியானிக்கிறேன் என்று சொல்லி இந்த சங்கீதம் முழுவதும் நாம் பார்க்கிறோம். உம்முடைய வேதத்தை நான் தியானிக்கிறேன், உம்முடைய கட்டளைகளை மறவேன் என்று சொல்லுகிறார். எனவே நாம் என்ன செய்வோம்? ஆண்டவரை நேசிப்போம். அப்பொழுது அவர் நமக்கு என்ன செய்வார்? குழிகளை வெட்டுகிற எல்லாருக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு 85வது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் குழிகள் வெட்டப்படலாம், ஆனாலும் என்னுடைய நம்பிக்கை உம்மீது இருக்கிறதற்கான என்னுடைய நம்பிக்கை உம்மீது இருக்க வேண்டும், எனக்கு அப்பேற்பட்ட கிருபைகளை எனக்கு தாங்க என்கின்ற சிந்தனையோடு சேர்ந்து வாசிப்போம். உம்முடைய வேதத்துக்கு விரோதமாய் அகங்காரிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள். கர்த்தர் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.